கொட்டி தீர்த்த மழை வெள்ளம் போதும் என்று நினைத்து நிதானமாய் ஓய்வெடுத்து கொண்டிருந்தது. சாலையில் சலசலக்கும் சேற்று நீராய் வானம் சிந்திய மழைத்துளிகள் உருமாறிவிட்டிருந்தன. சேற்றை வாரி இறைத்து கொண்டு பேருந்து நிறுத்தத்தில் வந்து நின்ற பஸ்ஸிலிருந்து சுபிக்ஷா இறங்கினாள். ஆகாயம் பார்த்தால் தூறல் இல்லை என்றது. விரித்த குடையை மடக்கிக் கொண்டு வீட்டை நோக்கி விரைந்து நடக்க ஆரம்பித்தாள். அம்மா இந்நேரம் கிடந்து தவித்து கொண்டிருப்பாள் என்ற எண்ணம் ஓடியது. பத்து நிமிட நடையில் வீட்டிற்கு போய்விடலாம். சுபிக்ஷா வெகு அருகில் அந்த குரல் கேட்க வானத்தில் இடிக்கும் இடி தலையில் விழுந்ததைப் போல அதிர்ந்து திரும்பினாள். என்னடா கண்ணு, இன்னைக்கு ரொம்ப லேட்டா போற, நான் வேணா வீடு வரைக்கும் துணைக்கு வரட்டா என்று சேகர் பீடி புகையுடன் காவிப்பற்கள் தெரிய கோரச்சிரிப்பை சிந்தினான். இடியட், நீயே சொன்னதுக்கு அப்புறம் நான் இடிக்காமல் இருந்தால் எப்படி? மறுபடியும் அவன் கேலி புன்னகை பூத்தவாறு அருகில் நெருங்கினான். சேகர், நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்கா என்ற அவளின் பற்கள் கோபத்தில் அரைபட்டன. நான் செய்யறது நல்லா இல்லைதான், நல்லதா நீயே சொல்லிக் கொடுத்தா எனக்கும் சௌகரியமாய் இருக்கும், உனக்கும் சங்கடம் இருக்காது, எப்படி நான் சொல்றது என்றவன் அவளை நடக்க விடாது இடைமறித்து நெருங்கினான். சுபிக்ஷா அவனை கோபத்துடன் முறைத்தாள். என்னடி முறைக்கிற? மதுரையை எரிச்ச கண்ணகி மறு அவதாரம் எடுத்து கும்பகோணத்துக்கு வந்துட்டாளா என்று நக்கலாக பேசி கலகலவென சிரித்தான். அவன் சிரிப்பு சுபிக்ஷாவை ஆத்திரப்படுத்தியது. தூ என்று காரி அவன் முகத்தில் உமிழ்ந்தாள். என்னடி ஒரே அடியா பத்தினி வேஷம் போடுற? வந்து வந்து பொண்ணு பார்க்குறவனெல்லாம் குஷ்டம் பிடிச்சவனோட பொண்ணுன்னு ஒதுக்கிட்டு போறாங்க. நான் உன்மேல் ஆசைப்படுகிறேன், தினம் சுத்துறேன், என்னை ஏறிட்டு பார்க்க மாட்டியா? மயிலே மயிலேனா இறகு போடாது, வாடி உன்னை இன்னைக்கு ஒரு கை பார்த்து விடுகிறேன் என்று ஆவேசமாக அவளின் வலக்கரம் பற்றி இழுக்க சுபிக்ஷா போட்ட கூக்குரலில் கூட்டம் சேர்ந்து விட்டது. அவன் எதையும் பொருட்படுத்தவில்லை. அவளின் கரம் பற்றி இழுக்க கூட்டம் கண்டு தளரவில்லை. என்ன தைரியம் இருந்தால் என் கையை பிடிப்பாய்? சுபிக்ஷா பத்திரகாளியாய் கத்தினாள். பொறுக்கி நாய்களுக்கு இதே பொழப்பா போச்சு. பொண்ணு பிள்ளைங்க ஊர் உலகத்துல மானத்தோட நடமாட முடியலை. என்ன எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறீங்க? போட்டு சாத்துங்க அவனை என்று ஒரு பெரியவர் ஆவேசமாய் குரல் கொடுக்க கூட்டம் உயிர்த்து எழுந்த மாதிரி அவனை நெருங்கியது. வேடிக்கை பார்த்து விரைத்து கிடந்தவர்களை அந்த குரல் உசுப்பி விட்டது. தர்ம அடியாக தலைக்கு தலையடிக்க சுபிக்ஷாவும் தன் காலில் இருந்ததை கழற்றி அவனை ஆத்திரம் தீர மொத்து மொத்தென்று மொத்தினாள்.
சுபிக்ஷா! குரல் கேட்டு வெடுக்கென்று செருப்பு கையோடு நிமிர்ந்தாள். அம்மா நின்றிருந்ததை பார்த்து திடுக்கிட்டு கையிலிருந்த செருப்பை காலில் போட்டுக்கொண்டு வேகமாக தாயை நெருங்கினாள். அம்மா, நீங்க எதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தீங்க என்று திணறினாள். இந்த கன்றாவியை எல்லாம் நான் என் கண்ணால பார்க்கணும்னு இருக்கு, அதுக்காகத்தான் என்று சந்தானலட்சுமி தன் தலையில் அடித்து கொண்டாள். அடிப்பட்ட நாகமாய் அவன் சீறிக்கொண்டு அந்த இருட்டு நேரத்தில் பேருந்து நெரிசலில் புகுந்து மறைந்து போனான். அம்மா, அவன் என் கையை பிடிச்சு இழுத்தான். தினம் தினம் தொடர்ந்து வந்து தொந்தரவு பண்றான். அதான் செருப்பால் அடிச்சேன். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ணாலும் தகும் என்று அனல் தெறிக்க பேசினாள். எல்லாம் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் நட என்று சந்தானலட்சுமி மகளை அழைத்து கொண்டு விடுவிடு என்று நடந்தாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் முதல் வேலையாக கதவை தாளிட்டாள். நீ பாட்டுக்கு கையை நீட்டி அடிச்சிருந்தா கூட தகும். காலில் கிடந்த செருப்பால நாலு பேர் மத்தியில ஆம்பளையை செருப்பெடுத்து அடிச்சிட்டியேடி. அவன் பொல்லாத ரவுடின்னு தெரிஞ்சுமா பகச்சுக்கிட்ட? அதுக்காக அவன்கிட்ட உறவாட சொல்றியாமா என்று சுபிக்ஷா சீறினாள். காது கேட்கலைன்னு நீ பாட்டுக்கு வர வேண்டியது தானே? ஏண்டி இப்படி ஊர்வம்பை வீணா விலைக்கு வாங்கிட்டு வர? விடியறதுக்குள்ள என்ன நடக்கும்னு எனக்கு பயமா இருக்குதுடி. அட நீ ஏமா இப்படி வீணா பயந்து சாகுற? நியாயம் அநியாயம் இல்லையா? ஊர் உலகத்துல நாலு பேர் கேட்க மாட்டாங்களா? போய் சாப்பாட்டு வேலையை பாருமா, பசி வயிற்றை கிள்ளுது என்று சகஜமாக பேசினாலும் சுபிக்ஷாவிற்குள் இப்போது கலவரமானது. அவனை செருப்பால் அடித்திருக்க கூடாதோ என்று தோன்றியது. மௌனத்தில் ஒரு சில கணங்கள் கரைய காதலியை துரத்தும் காதலனாய் சிறிய முள்ளை துரத்தி கொண்டு பெரிய முள் ஓடிக்கொண்டிருந்தது கடிகாரத்தில். சந்தானலட்சுமி சாப்பாட்டை கொண்டு வந்து ஹாலில் வைத்துவிட்டு மகளை சாப்பிட அழைத்தாள். சுபிக்ஷா கையலம்பிக் கொண்டு தட்டு முன் அமர்ந்த போது கதவு வேகமாக இடிபட்டது. பயத்தில் சந்தானலட்சுமியின் கரத்தில் இருந்த அன்னம் சிதறியது. யாரு என்று ஈனஸ்வரத்தில் அவள் குரல் அவளுக்கே கேட்கவில்லை. மறுபடியும் கதவு வேகமாக இடிபட ஏதோ விபரீதம் என சந்தானலட்சுமி நொடியில் உணர்ந்து கொண்டாள். அவசர அவசரமாக படுக்கையில் கிடக்கும் கணவரை எழுப்பிக் கொண்டு கொல்லைப்புற கதவை திறந்து கொண்டு சுபிக்ஷாவை ஒரு கையால் இறுக்கப் பற்றியவளாய் கணவரின் வாயை ஒரு கரம் பொத்தி இருக்க தடுமாற்றத்தில் விரைந்தாள் சந்தானலட்சுமி. கூச்சலும் கத்தலுமாய் கதவு இடிபட்டு நாராசமாய் அதிரும் ஓசையும் காதுப்பறைகளை வந்தடைந்தன. பயத்தில் கால்கள் நடுங்கின. சந்தானலட்சுமிக்கு என்ன செய்வது ஏது செய்வது என புரியாது கல் முள்ளெல்லாம் பாராமல் கால் போன போக்கில் உயிர் பயம் குரவளையை கவ்வ வெறித்தனமாய் நடந்தாள்.
அம்மாவின் வேகத்திற்கு ஈடுகொடுக்க முடியாத சுபிக்ஷா மூச்சிரைத்தாள். என்ன ஏது என்று ஒன்றும் புரியாது விழித்த கணேசமூர்த்திக்கு ஏதோ அபாயம் என்பது மட்டும் புரிய மனைவியுடன் தப்பியவாறு அந்த இருளில் செல்ல ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலாக குறுக்கு பாதையில் வந்துவிட்டிருந்தனர். எதிரே வந்த ஆட்டோவின் ஒளி முகத்திலடிக்க சந்தானலட்சுமி விருட்டென்று சாலையில் பாய்ந்து கையை நீட்டி ஆட்டோவை மறித்து நிற்கிறாள். தம்பி, உனக்கு ரொம்ப புண்ணியமா போகும், கொஞ்சம் தயவு பண்ணுப்பா, எங்களை ஆபத்திலிருந்து காப்பாத்துப்பா என்று கதறினவள் கண்கள் மாலை மாலையாய் நீரை சுரந்தன. பரிதாபமாயிருந்தது ஆட்டோக்காரனுக்கு. சரி ஏறுங்கம்மா என்றவன் ஆட்டோவை இயக்கினான். எங்க போகணும்மா என்றவனின் கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாது விழித்தாள். எங்கேயாவது ஒரு நல்ல இடத்துல விடுப்பா, எங்களை காப்பாத்தலைனாலும் பரவாயில்லை, என் பொண்ணுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது என்றுதான் இந்த இருட்டு நேரத்துல குறுக்கு வழியில் இப்படி ஓடியாந்தோம் என்று சந்தான லட்சுமி ஆபத்திற்கு பாவம் இல்லை என சகலத்தையும் அவனிடம் சொல்லி முடித்த போது ஆட்டோ ஒரு வீட்டின் முன் நின்றது. இறங்குங்கம்மா என்று குரல் கேட்டு புதிய இடத்தை கண்டு பயந்து புரியாது பார்த்தாள். பயப்படாதீங்க, எங்க வீடுதான், இறங்குங்க வாங்க என்று அவன் கதவை திறந்து அவர்களை உள்ளே அழைத்துச் சென்றான். நீங்க உட்கார்ந்து இருங்கம்மா, நான் போய் சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வந்துடுறேன் என்று வந்த வேகத்திலேயே திரும்பினான். தம்பி, உனக்கு எதுக்குப்பா சிரமம் என்ற சந்தான லட்சுமியின் குரல் காற்றில் கரைந்தது. இப்போதுதான் ஓரளவு சீராய் மூச்சு வந்தது சுபிக்ஷாவிற்கு. இந்நேரம் வீடு என்ன கதியானதோ தெரியலை. பகவானே, கட்டின துணியோட இப்படி இருட்டில் ஓடி வந்துட்டோம். என்னென்ன நடந்ததோ? ஐயோ, என் உசுறு இன்னும் ஏன் இருக்குன்னு தெரியலையே. உன்னை ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டா நிம்மதியா சாகலாம் என்றுதான் ஏறாத கோவில் இல்லை. அந்த பகவான் கண்ணை திறந்து பார்ப்பானா? இப்படி ஒரே அடியாயில்லை குருடாக்கி விட்டான். இனி நான் என்ன பண்ணுவேன்? பக்கத்து வீட்டுக்காரனா இருக்கானே, ரவுடியா இருந்தாலும் பகச்சிக்க கூடாதுன்னில்லை இப்படி பொத்தி பொத்தி வச்சிருந்தேன். பாம்பு புத்துன்னு தெரிஞ்சும் கையை விடுவாங்களா யாராவது? ஐயையோ, நிக்க ஒரு இடத்துக்கு நாதியத்து போச்சே. இதே ரீதியில் சந்தானலட்சுமி புலம்ப சுபிக்ஷா வேதனையுடன் வெறித்து பார்த்தாள் அம்மாவை. கும்பகோணம் சந்தானலட்சுமி வாழ்க்கை நடத்த வந்த இடம். ஓர் முப்பது வருடங்களாக நாடி நரம்புகள் எங்கும் அதன் மண் வாசனையுடன் ஐக்கியமாகிவிட்டாள். காதல் என்று முப்பது வருடங்களுக்கு முன்னால் கணேசமூர்த்தியுடன் ஓடி வந்த பின்னர் பிறந்த ஊர் இதுவரை இறந்த ஊர்தான். இருவரின் படிப்பும் அவர்களை கைவிடவில்லை. சந்தானலட்சுமி நடுநிலைப்பள்ளி ஒன்றில் ஆசிரியையாக வேலை பார்க்க, கணேசமூர்த்தி கும்பகோணத்திலேயே புகழ் வாய்ந்த பரசுராம ஐயர் வக்கீலிடம் குமாஸ்தாவாக சேர்ந்தான். வருமானம் வசதியை பெருக்க வாழ வந்த இடத்தில் மண் மனை என்று வாங்கி போட்டு சுபிட்சமாக இருந்த நேரத்தில்தான் அவர்களின் காதலின் நினைவு பரிசாய் சுபிக்ஷா வந்தாள். இந்த வசந்தகால வாழ்க்கையை போலவே அவள் காலமெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டுமென்று சுபிக்ஷா என்று பெயர் சூட்டியவர் கணேசமூர்த்திதான். கணேசமூர்த்தி பிறந்து வளர்ந்து படித்ததெல்லாம் கும்பகோணம்தான். பி எல் படிப்புக்காக சேலம் ஏற்காடு அடிவாரத்தில் இருக்கும் கல்லூரிக்கு வந்தபோதுதான் பஸ்ஸில் டீச்சர் ட்ரைனிங் செல்லும் சந்தானலட்சுமியை சந்திக்க நேர்ந்தது. வெறித்த பார்வையில் சிநேகம் பூத்து காதலாகி கல்யாணம் என்று மொத்த உறவுகளையும் அறுத்து கொண்டு இருவரும் இணைந்து விட்டனர். சந்தானலட்சுமி இருக்கிறாளா செத்தாளா என்று இதுவரையிலும் ஒரு ஈ காக்கை கூட எட்டி பார்க்கவில்லை. உள்ளுக்குள் உறவு மனுஷங்களை காணத் துடிக்கும் இயக்கம் பூத்தாலும் வீராப்பிற்காக வாழ்ந்து வந்தவளுக்கு இடியாய் அந்த செய்தி வந்திறங்கியது. கணேசமூர்த்திக்கு தொழுநோயா? தன் காதுகளை நம்ப மாட்டாதவளாய் அவரை பிடித்து உலுக்கினாள். உண்மை அதுதான் என்று உணர்ந்த போது உலகமே தலையில் இடிந்து விழுந்தாற்போன்று சரிந்து விட்டாள் சந்தானலட்சுமி. சுபிக்ஷா அப்போதுதான் பருவம் எய்திருந்தாள். அழகான பெண்ணிற்கு இப்படி ஒரு அப்பனென்றால் யார்தான் பெண்ணை மணம் முடிப்பார்கள் என்ற கவலைதான் சந்தானலட்சுமியின் பயம். நடைமுறை வாழ்க்கையில் காலம் செல்ல செல்ல நிஜமானது. அவளின் கூக்குரலுக்கும் அழுகைக்கும் எந்த தெய்வமும் கண் திறந்து பார்க்கவில்லை. பிடி சாபம் என நெற்றிக்கண் திறந்து சபித்த மாதிரி கணேசமூர்த்தியை தொழுநோய் விடாப்பிடியாய் பற்றி கொண்டது. கண்ணிற்கு அழகான கணவன் உருக்குலைந்து ஒரு நாளும் பொழுதும் நலிந்து மெலிந்து புலம் நைந்து உள்ளுக்குள் ஒடுங்கி யாரிடமும் பேசாது ஆமை கூட்டுக்குள் அடங்கி பைத்தியமானது போன்று கணேசமூர்த்தி மாறிவிட்டிருந்தார். சில சமயம் ஊமையாகி விட்டாரோ என்று சந்தானலட்சுமிக்கு தோன்றும். எந்த ஒரு சந்தோஷமும் துன்பத்தை சுமந்து வராது தனித்து வருவதில்லை என்பது சந்தானலட்சுமியின் வாழ்க்கையில் நிஜமானது. கண்ணீரால் கழிந்தன பொழுதுகள். தன் விருப்ப ஓய்வு பெற்று கணவனை கூட இருந்து கவனித்து கொண்டாள். வரும் பென்ஷனிலும் வயலில் இருந்து வரும் அரிசியிலும் வாழ்க்கை சக்கரத்தை நகர்த்தினாள். அழகான சுபிக்ஷா அவலமான தந்தையினால் திருமண சந்தையில் நிராகரிக்கப்பட்டாள். பொன்னையும் பொருளையும் கொட்டி கொடுத்தாலும் கட்டிக்கொண்டு போக என்று ஒருவனும் மனம் துணியவில்லை. வராதா அந்த திருநாள் என்ற ஏக்கத்திலேயே சந்தானலட்சுமி நாட்களை நரகத்தில் தொலைக்க சுபிக்ஷாவின் இளமை கொஞ்சம் கொஞ்சமாக அதன் எல்லைப் பகுதியை தொட்டுவிட விரைந்து கொண்டிருந்தது. இருபத்தாறு வயதில் முதிர்கன்னியாய் தன் வயதுடைய பெண்களையெல்லாம் கணவனும் குழந்தையுமாக பஸ்ஸில் பயணித்து செல்லும் போது வேதனையில் அவள் நெஞ்சு துவளும்.
வேதனை கடுப்பாய் உருமாறி தந்தை இருக்கும் பக்கம் கூட செல்வது கிடையாது. அம்மா பேசினாலும் கூட எரிந்து விழுவாள். எல்லாவற்றின் மீதும் வெறுப்பும் ஆத்திரமும் படர உலா வரும் மகளை காணப்பெற்ற வயிறு பற்றி எரியும். அதிலும் இப்படி ஒரு நிகழ்ச்சி சந்தானலட்சுமியை உலுக்கிவிட்டிருந்தது. கதவு திறக்கும் ஓசை தூக்கி வாரி போட்டு நிமிர்ந்தாள். அரண்டவன் கண்களுக்கு இருண்டதெல்லாம் பேயாகும். நான் தான் பயப்படாதீங்க, நீங்க இங்க ஒருத்தரும் வரமாட்டாங்க, தைரியமாய் இருங்க, சாப்பிடுங்கம்மா என்று பார்சலை அவளிடம் நீட்டிய ஆட்டோ டிரைவர் வெளியில் கயிற்றுக்கட்டில் போட்டு உறங்க சென்று விட்டான். எங்கே எது நிகழ்ந்தாலும் உற்ற துணை இழந்தாலும் உருவிழந்தாலும் உருக்குலைந்தாலும் உயிர் உள்ளவரை கர்ணனின் கவச குண்டலமாய் ஒட்டி வருவது மனிதனின் பசி மட்டுமே. சந்தானலட்சுமி வேதனையில் பூத்த கண்ணீருடன் சேர்த்து உணவையும் விழுங்கினாள். பொழுது விடியும் தருவாயில் உறக்கம் வந்து கண்களை இறுக்க கவ்வியது. இத்தனை நடந்தும் கணேசமூர்த்தி ஒன்றும் பேசவே இல்லை. காலம் அவரை வேதனையில் முடமாக்கி விட்டிருந்தது. அம்மா, நீங்க உங்க அட்ரஸை கொடுங்க, நான் வேணா என்ன ஆச்சுன்னு போய் பார்த்துட்டு வரேன். தம்பி வேணாம்ப்பா, நீ காட்டிய கருணைக்கு ரொம்ப நன்றிப்பா. என் கணவரோட நண்பர் வெங்கட சுப்பிரமணியம் என்று சென்னையில் இருக்கிறார். அவர் வீட்டுக்கு கொண்டு சேர்த்திருப்பா. எனக்கு அந்த வீடு வேண்டாம். அந்த நரகத்தில் நானும் என் பொண்ணும் வாழ முடியாது, வாழவும் விடமாட்டாங்க என்று கலங்கி அழுதாள் சந்தானலட்சுமி. அன்று இரவே ஆட்டோ டிரைவர் மணியின் துணையுடன் சென்னை பயணமானார்கள். அவர்களை பத்திரமாக சேர்த்துவிட்டு திரும்பின மணியை மனசார கண்ணீர் மல்க தொழுதாள் சந்தானலட்சுமி. தம்பி, ஆபத்துக்கு மனம் துணிந்து உதவுனீங்க, உங்களை என்றைக்கும் மறக்க மாட்டோம், ரொம்ப நன்றி தம்பி என்று அவன் உருவம் மறையும் வரை நின்றிருந்து வழியனுப்பி வைத்தாள். வெங்கட சுப்பிரமணியம் ஹைகோர்ட்டில் வக்கீலாக இருப்பவர். கணேசமூர்த்தியுடன் படித்தவர். பால்ய நட்பு மறவாது இன்று வரையிலும் தன் சிநேகத்தை நீடித்திருப்பவர். அவ்வப்போது கணேசமூர்த்தியை வந்து பார்த்துவிட்டு சந்தானலட்சுமிக்கு ஆறுதல் மொழி சொல்லிப் போவார். சந்தானலட்சுமி, கணேசமூர்த்தி, சுபிக்ஷா என குடும்பமே வந்து இறங்கியதும் ஏதோ விபரீதம் என்று உணர்ந்து கொண்டு விட்டார் வெங்கட சுப்பிரமணியம். கண்ணீர் கரை உடைந்த வெள்ளமாய் பெருக்கெடுக்க சந்தானலட்சுமி மொத்தமாய் கொட்டி தீர்த்தாள். ஏதோ கெட்ட நேரம் இத்தோட ஒளிஞ்சது, தைரியமாக இருக்க வேண்டிய நேரம் இதுதான். மனசை தளர விடாதம்மா, நான் என் குமாஸ்தாவை அனுப்பி வீட்டையும் வயலையும் விற்க ஏற்பாடு பண்றேன். இனியும் தனியா அங்கிருக்கிறது உங்களுக்கு நல்லதில்லை. வர்ற காசை மொத்தமா பேங்க்ல போட்டு வச்சுக்கோங்க. ஆண்டவன் விட்ட வழி. நல்லவங்களையும் நம்புனவங்களையும் ஆண்டவன் ஒரு நாளும் கைவிட்டதில்லை. எனக்கு நேரமாச்சு, நான் சேம்பருக்கு கிளம்பணும். குளிச்சுட்டு சாப்பிடுங்க, நிம்மதியாக ரெஸ்ட் எடுங்க. என்னம்மா சுபிக்ஷா, எப்படி இருக்க?
ஒன்னும் ஃபீல் பண்ணாதே, நான் இருக்கேன்டா சுபா, வரட்டுமா என்று கிளம்பிவிட்டவர் காரில் ஏறும் வரை நின்று பார்த்தாள் சுபிக்ஷா. சென்னை வந்து நான்கு நாட்கள் அதற்குள்ளாக ஓடிவிட்டன. கும்பகோணம் சென்ற குமாஸ்தா கேசவன் வீடு தாறுமாறாக கிடந்ததை பற்றியும் அவர்கள் தப்பி வந்திருக்காவிட்டால் உயிரிழந்து இருக்க வேண்டுமென்றும் அந்த சேகர் வெறியுடன் கருவிக்கொண்டு திரிவதையும் வந்து சொன்னபோது திக்கென இருந்தது. வெங்கட சுப்பிரமணியத்தின் தயவால் சுபிக்ஷாவிற்கு ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்க வைத்து வீடு பார்த்து வேண்டியவற்றை வாங்கி உதவி பென்ஷனை மாற்றித்தர ஏற்பாடுகள் செய்து அவர்களை நிம்மதி மூச்சு விட செய்த போது ஒரு மாதம் ஓடிவிட்டிருந்தது. காலம் ஓடுகிற ஓட்டத்தில் சென்னையோடு சுபிக்ஷாவும் சந்தானலட்சுமியும் ஒன்றி போய்விட்டனர். மகளை கரையேற்ற வேண்டுமே என்ற கவலையும் கூடவே அவளை வாட்டிய போதுதான் இந்த விளம்பரம் கண்ணில் பட்டது. சுபிக்ஷாவை கேட்காமலேயே தானே எழுதி போட்டாள். அடுத்த வாரத்திலேயே பதிலும் வந்தது. வரும் புதனன்று பெண் பார்க்க வருவதாகவும் மாப்பிள்ளைக்கு பெண்ணின் போட்டோவை பார்த்ததுமே மிகவும் பிடித்து விட்டதாகவும் நேரில் பேசி உடனே முகூர்த்த தேதி குறிப்பதாகவும் பதில் வந்ததும் சந்தானலட்சுமி அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. லோக் லோக் என்று இரும்பிய சத்தத்தில், கடவுளே, இவரின் இந்த கோலத்தை கண்டுவிட்டால் மாப்பிள்ளை வீட்டார் என்ன சொல்வார்களோ? பரம்பரை வியாதி இது, மகளுக்கும் தொற்றிக்கொள்ளும் என்று நிராகரித்து வந்த வேகத்திலேயே திரும்பின வரன்களைப் போலவே இந்த இடமும் நிராகரித்து விட்டால் நினைவே கசந்தது. இதற்கு மேலும் தாங்காது இறைவா, ஏதேனும் ஒரு வழி காட்டேன் என்று வேதனையில் நொந்து நைந்து அழுது தொழுது ஆண்டவன் முன் மண்டியிட்டாள். இரண்டு நாளாக அழுது தொழுது நொந்து முடிவு தேடினவளுக்கு பளிச்சென ஒரு யோசனை உதித்தது. நினைத்த மாத்திரத்தில் உடம்பு உதறி போட்டது. என்ன ஆனாலும் சரி, இந்த முடிவு சரிதான் என்ற முடிவிற்கு வந்தவள் புதன்கிழமைக்காக காத்திருந்தாள். சுபி, நாளைக்கு நீ வேலைக்கு போகக்கூடாது, உன்னை பெண் பார்க்க வராங்க. அம்மா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? மேலே பேச வேண்டாம், நீ புதன்கிழமை லீவு போடுற, சொன்னதை செய். அதிகாரமாக பேசும் அம்மா புதிதாக தெரிந்தாள். அன்பும் பணிவும் கெஞ்சுதலும் மட்டுமே அறிந்த தாயா இவள் என்ற சுபிக்ஷா அவளையே ஆச்சரியமாக பார்த்தாள். புதன்கிழமை ஒன்றும் பத்து வருஷம் கழிச்சில்லை, நாளைக்கு தெரியுதா? இந்த பூவை தொடு, அப்புறமாக அந்த நாவலை படிப்பியாம் என்று பிளாஸ்டிக் கவரில் இருந்த கனகாம்பர மல்லிப்பூ அரும்புகளை மடியில் போட்டுவிட்டு அடுப்படிக்கு சென்று விட்டாள் சந்தானலட்சுமி.
புதன்கிழமை சந்தானலட்சுமி தன் கல்யாண பட்டுப்புடவையை உடுத்தி தலைய போட்டிருந்த கொண்டை நிறைய கனகாம்பரத்தையும் மல்லிகையும் சூடி கண்ணாடியில் இப்படியும் அப்படியுமாய் பார்த்தாள். பெரிதாய் வைத்திருந்த குங்குமமும் நெற்றி வகுட்டில் சுடர்விட்ட அரக்கு சிவப்பு குங்குமமும் சுபிக்ஷாவை கண் வாங்காது பார்க்க வைத்தன. அம்மா பொண்ணு பார்க்க வர்றது என்னையா உன்னையா என்று சுபிக்ஷா சீண்டியதையும் கூட பெரிதுபடுத்தவில்லை. அம்மாவின் அந்த அலங்காரமும் திடீர் கோலமும் அவளை வெகுவாக ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. தன் தாயா இவள் என்று நம்ப முடியாதவளாய் திகைத்து நின்றிருந்தாள். வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. வெடுக்கென்று நிமிர்ந்தவளின் நெஞ்சம் படபடவென அடித்து கொண்டது. கடவுளே, என்னை மன்னித்துவிடு, இதை தவிர எனக்கு வேறு வழி தெரியவில்லை என்று கடைசியாக கன்னத்தில் போட்டுக்கொண்டவள் சுபிக்ஷாவை அவளின் அறைக்குள் போக சொல்லிவிட்டு கணேசமூர்த்தியின் அறைக்குள் சென்றாள். அம்மா, அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், பேசாமல் உள்ள போடி என்றவள் கணவரின் அறை கதவை சாத்தினாள். நொடியில் தன் சுமங்கலி கோலத்திலிருந்து விதவை கோலத்திற்கு மாறினாள். காதலின் அச்சாரத்தின் அத்தாட்சி பத்திரமான மாங்கல்யத்தை கழற்றி அவரின் பாதத்தில் வைத்தபோது அவளின் கைகள் நடுங்கின. தலையில் இருந்த பூவை அவரின் காலடியில் வைத்தபோது பொட்டு பொட்டாக கண்ணீர் அவரின் பெருவிரலை நனைத்தது. என்னை மன்னிச்சிடுங்க என்று அவரை வணங்கி நிமிர்ந்த சந்தானலட்சுமி அரைக்கதவை திறந்த வேகத்திலேயே சாத்திக்கொண்டு வெளியே வந்தவள் அவர்களை வாங்க வாங்க என்று செயற்கை புன்னகையுடன் வரவேற்று புடவை தலைப்பை நன்றாக இழுத்து பொருத்தினாள். மாப்பிள்ளை சுகுமார் சூப்பராயிருந்தான். அவனின் லட்சணம் சந்தானலட்சுமியை ஆனந்தத்தில் ஆழ்த்தியது. பொண்ணை பார்த்துட்டு மற்றது பேசுவோம் என்று சுகுமாரின் அம்மா சொல்ல சந்தானலட்சுமி சுபிக்ஷாவை நோக்கி குரல் கொடுத்தாள். சுபிக்ஷா குனிந்த தலை நிமிராமல் வெளியே வந்தவள் வெள்ளை வெளேர் உடையில் நிற்பது யார் என புரியாது சற்றே நிமிர்ந்து பார்த்தவள் மின்சாரம் பாய்ந்தாற்போன்று அதிர்ந்தாள். அவளின் கைகளில் இருந்த பழரசத்தட்டு நடுங்கியது. விநியோகிப்பதற்குள் வியர்த்து விட்டிருந்தது. நெஞ்சுக்கூடு நிலை கொள்ளாது துடியாய் துடித்தது. அம்மா, அம்மா, ஏன் இந்த கோலம்? எதற்காக இந்த நாடகம்? கட்டின கணவன் உயிரோடு இருக்க விதவை கோலமா? உன் மங்களத்தை அழித்து தொலைத்து ஒளித்து வைத்துவிட்டு எனக்கு மாங்கல்யம் சூடவா இந்த நாடகம்? எதற்கு இந்த வேஷம்? எனக்கு புரியவில்லையே என மனதினுள் பேசிக்கொண்டாள். எனக்கு ஒரே பொண்ணுங்க, சுபிக்ஷா பேரு. அவளுக்கு பதினஞ்சு வயசா இருக்கும் போதே அவங்க அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார். சந்தானலட்சுமி பேசிக்கொண்டிருக்கும் போதே அறைக்குள் இருந்து லொக் லொக் என இருமல் ஒலி கேட்டது. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தானா வீட்டில்? இல்லை?
மாப்பிள்ளையின் அம்மா விசாரித்தார். இருமல் ஒலி அவளை விசாரணைக்கு தூண்டிவிட்டது போலும். இல்லைங்க, எங்க தூரத்து சொந்தக்காரர் எங்களுக்கு துணையாய் இருக்கார். எனக்கு அண்ணன் முறையாகணும். அவர் போனதுக்கப்புறம் அவரோட பராமரிப்பில் தான் எங்க காலம் ஓடினது. இப்போ கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லை. நல்லா இருந்த காலத்தில் அவருடைய உழைப்பையும் உதவியும் அனுபவிச்ச நாங்கள் உபத்திரவப்படுறப்போ உதறி தள்ளுறது அவ்வளவு நல்லா இல்லைன்னு தான் கூடவே வச்சிருக்கோம். உங்கள் பண்பும் பரிவும் தானே உங்கள் பொண்ணுக்கிட்டேயும் இருக்கும். எங்களுக்கு பூரண சம்மதம். ஜாதகம் அது இதுன்னு எல்லாம் நம்பிக்கை இல்லை. நடக்கிறது எப்பவும் நடக்கும். வர முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை எளிமையாக நடத்திடலாம். உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்க. இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குங்க சம்மந்தியம்மா? முதல்ல சாப்பிடுங்க. எனக்கு ஒரே பொண்ணுங்க. பேங்க் பேலன்ஸ் எல்லாம் அவளுக்கு தான். பேசியவாறே சந்தான லக்ஷ்மி பரிமாற மாப்பிள்ளை வீட்டார் இடையிடையே சிரிப்பை உதிர்த்து உண்டு முடித்தனர். விடை பெற்று கிளம்பின போது சந்தான லக்ஷ்மியின் மனம் நிறைந்திருந்தது. அம்மா என்று பாய்ந்து வந்து சுபிக்ஷா தாயை கட்டிக்கொண்டு கதறினாள். எதுக்குமா அழணும்? உனக்கு நிச்சயமாயிடுச்சுன்னு சந்தோஷப்படுமா? எதுக்காகம்மா இந்த வேஷம்? எதுக்காகம்மா இந்த நாடகம்? மறைச்ச வச்ச உண்மையை அவங்கக்கிட்டேயே சொல்லிடலாம். பிடிச்சா ஏத்துக்கட்டும், இல்லைனா வேணாம்மா. எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம்மா. ப்ளீஸ், உன்னை இந்த கோலத்தில் பார்க்க எனக்கு மனசு தாங்கலை. வேணாம், நான் ஆயுசுக்கும் கன்னியாவே இருந்துடுறேன். சுபிக்ஷா கதறினாள். ஒரு இடம் பள்ளமானாதான் ஒரு இடம் மேடாகும். சுபிக்ஷாமா, உங்க அம்மா வாழ்ந்து முடிச்சவ, வாழ வேண்டியவள் நீதான். நெத்தியிலே பொட்டு இல்லை என்றாலும் அவள் மனசுக்குள்ள திலகமா நான் என்றைக்கும் இருப்பேன். வெளிப்பூச்சில்லைம்மா, உண்மையான அன்பு காதல் எல்லாம் விட்டு கொடுத்து தியாகம் செய்யறதுல தான் இருக்குமா. நீ இனிமே அழவே கூடாது. என் சுபிக்ஷா எப்பவும் சுகமாயிருக்கணும். பேசாமல் இருந்த சிலை பேசினார் போல கணேசமூர்த்தி பேச அப்பா என்று கதறிக்கொண்டு காலில் விழுந்தாள் சுபிக்ஷா. விதவையாய் ஒரு மூலையில் சந்தான லட்சுமி நிற்க, தொழு நோயாளியாய் கணேசமூர்த்தி ஜன்னலில் முகம் காட்டி நிற்க, சுபிக்ஷா திருமதி சுகுமாரானாள். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.